மதுரை மாவட்ட ஜமாத்துலாமாவுடைய முன்னாள் தலைவரும் பிபி குலத்தினுடைய தலைமை இமாம் ஆகிய கண்ணியத்திற்குரிய ஷாகுல் ஹமீது ஹஜரத் மன்பஈ ஹஜரத் அவர்கள் இப்பொழுது மணமக்களை வாழ்த்து உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸு தக்கூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸா வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனுடைய திருநாமத்தால் இந்த வாழ்த்துரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் திருலோகத்திற்கு சர்தாராக வந்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வந்தார்களே சஹாபா பெருமக்கள் அவர்கள் அனைவர்கள் மீதும், இஸ்லாத்திற்காக வேண்டி அயராது பாடுபட்ட பெரியார்கள் நல்லவர்கள் நாதாக்கள் மீதும், குறிப்பாக அங்கு வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் அல்லாஹ் தஆலாவுடைய சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் கிருபையும் நோயில்லாத ஆரோக்கியமான நீண்ட வாழ்க்கையும் குறைவில்லாத அதிகமான செல்வங்களும் பலா முசீபத்துகள் விபத்துகள் இல்லாத வாழ்க்கை அனைத்தையும் நமக்கும் நம்முடைய சார்ந்தவர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானா. கண்ணியத்திற்குரிய சிறப்புக்குரிய இந்த மஜ்லிஸ் பல ஆண்டுகளாக பல மணமக்களை வாழ்த்தி பேசிய இந்த மேடை, அப்படிப்பட்ட பைத்துல் மால் நிர்வாக சபையுடைய தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே, மதரசாவுடைய பேராசிரியர் அவர்களே, சங்கை பொருந்திய மாணவ கண்மணிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த நிக்காஹ் இருக்கின்றது உலகத்தோடு முடிவது கிடையாது. ஆகிரத்து வரை சொர்க்கம் வரை செல்லக்கூடிய ஒரே ஒரு இபாதத்து இந்த நிக்காஹ் தான். ஒவ்வொரு வணக்கங்களை எடுத்துக்கொள்ளும் போதும் அந்த வணக்கங்களுக்கு அல்லாஹ்வை பயந்து அந்த வணக்கத்தை செய்ய வேண்டும் என்பதாக குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. குர்பானியை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான், லை யனாலுல்லாஹு லுஹூமுஹா வலா திமாவுஹா வலாக்கின் யனாலு தக்வா மின்கும். தக்வா இருந்தால்தான், அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தால்தான் அந்த குர்பானியே கூடும் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே போல ஒருவர் ஹஜ்ஜுக்கு செல்கின்றார். ஹஜ்ஜுக்கு சென்றாலும் கூட அவருடைய இபாதத்துக்கள் எல்லாம் அல்லாஹ்வை பயந்து வாழ வேண்டும். ஃபைன்ன கைரி ஸாதி தக்வா. ஹஜ்ஜுக்கும் அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான். நோன்பு எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னாலும் கூட குத்திபா அலைக்கும் சியாம் கமா குத்திபா அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், அங்கேயும் அல்லாஹ்வை பயந்து அந்த நோன்பு வைக்க வேண்டும் என்று சொல்லுகின்றான் அல்லாஹ். அதே தக்வாவை பற்றித்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மணமக்களை வாழ்த்தி 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் ஓதிய குத்துபா. இந்த குத்துபா இருக்கின்றது காலங்காலமாக எப்படிப்பட்ட ஒரு உஸ்தாத் அதிர்த்துமார்கள் வந்தாலும் கூட அதைத்தான் ஓதுவார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வகூலு கௌலன் சதீதா யா அய்யுஹன் நாசு தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும். ஆக அல்லாஹ்வை பயந்து வாழ், அல்லாஹ்வை பயந்து வாழ், அல்லாஹ்வை பயந்து உன்னுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு மணி துளிகளும் இருக்கும் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். இங்கு வந்திருக்கக்கூடிய நிக்காஹ் முடித்தவர்கள், புதிதாக நிக்காஹ் முடிக்கக்கூடிய இந்த மணமக்கள் யாராக இருந்தாலும் சரி, தங்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்வை பயந்து ஒரு மனிதர் வாழ்வார் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பதை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களுக்கு இந்த குத்பாவை தான் ஓதினார்கள். ஒரு மனிதர் நிக்காஹ் முடிப்பார் என்று சொன்னால் இதா ஜவ்வஸல் அப்து ஃபகத் நிஸ்புத்தீன், பாதி தான் வந்திருக்கின்றார். தீனில் இஸ்லாத்தில் 50% வந்திருக்கிறார். இன்னும் 50% அவர் வரணும். முழுமையாக அவர் தீனிலே வர வேண்டும், முழுமையாக ஒரு முஸ்லீமாக ஆக வேண்டும் என்று சொன்னால் என்ன பாதி என்ன, திருமணத்திற்கு பின்னால் அவர் எப்படி நடக்க வேண்டும் என்று சொன்னால் நிஸ்புல் பாக்கி இத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து வாழ் என்பதாக சொன்னார். இதைத்தான் திருவள்ளுவரும் சொல்லுவார், அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சால் அறிவார் தொழில் என்பதாக சொல்லுவார். தம்பி, உன்னுடைய தாய் தகப்பனாருக்கு நீ பயப்படாவிட்டாலும் பரவாயில்லை, உன்னுடைய நண்பர்களுக்கு பயப்படாவிட்டாலும் பரவாயில்லை, உன்னுடைய சகோதரருக்கு பயப்படாவிட்டாலும் பரவாயில்லை, உன்னை படைத்த அல்லாஹ்வுக்கு நீ பயந்தே வாழ வேண்டும். அப்படி வாழ்வதுதான் வாழ்க்கை என்பதை திருவள்ளுவரும் சொல்லுகின்றார். அந்த அடிப்படையிலே மணமக்களாக இருந்தாலும் சரி, மணமக்களை வாழ்த்துவதற்காண்டி வந்திருக்கக்கூடிய நம்மவர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா நிலைகளிலேயுமே உச்சத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால், எந்த சிக்கல் இல்லாமல் வாழ வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு நிலையிலேயுமே அல்லாஹ்வுடைய அச்சம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது. இதைத்தான் பெரியார் அவர்கள் சொன்னார்கள். ஒரு பெரிய மஹல்லா, அந்த மஹல்லாவிலே ஒரு மனிதர் பெரியவர் இருக்கின்றார். அவருக்கு எல்லா பாசையும் தெரியும். தமிழிலே கடகட என்று பேசுவார், மலையாளத்திலே அடுக்குமொழியிலே பேசுவார், ஹிந்தியிலே திறமையாக பேசக்கூடியவர், எல்லா மொழியும் அவருக்கு தெரியும். இப்ப அங்குள்ள வாலிபர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, இவருடைய தாய்மொழி என்ன, இவருடைய தாய்மொழியை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அவர் மலையாளியா அல்லது வடநாட்டுக்காரரா அல்லது தமிழரா தெரியவில்லையே, எப்படி தெரிய வேண்டும் என்பதாக அவர்களுக்குள் ஒரு கூட்டணி அமைத்து, அவர் அம்மா என்று சொன்னால் கீழே விழும்போது அம்மா என்று சொன்னால் இவர் தமிழர் என்பதாக கண்டுபிடித்து விடலாம், மா என்று சொன்னால் வடநாட்டுக்காரர் என்பதாக கண்டுபிடித்து விடலாம், அம்மே என்று சொல்லிவிட்டார் என்று சொன்னால் மலையாளத்துக்காரர் என்பதாக கண்டுபிடித்து விடலாம் என்பதாக அவர் ஒலி செய்துட்டு வெளியே வரும்போது வேகமா அங்கிட்டு ரெண்டு வாலிபர்கள் பிடிச்சி அப்படி தள்ளி விட்டுருந்தாங்க. அவரை பிடிச்சி தள்ளி விட்டுருந்தாங்க. விழுந்தவர் யா அல்லாஹ் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி கீழே விழுகிறாரு. ஒரு அடி விட படல அவருக்கு, அப்படியே எந்திரிச்சு நிற்கிறார். வேற எந்த இதை சொல்ல முடியும்? மலையாளின்னு சொல்ல முடியாது, வடநாட்டுக்காரன்னு சொல்ல முடியாது, தமிழ்நாட்டுக்காரன் சொல்ல முடியாது. ஏன் என்று சொன்னால் உலகத்துக்கே அல்லாஹ் சொந்தமானவன். அவருடைய உள்ளத்திலே என்ன இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அச்சம். அந்த அச்சம் இருப்பதின் காரணமாக அந்த ஹவுஸுக்கு பக்கத்துல தள்ளி விட்டாலும் கூட, வழுகி அவர் கீழே விழுந்தாலும் கூட ஒன்னும் அடியும் படல, அப்படியே தொடச்சிட்டு எந்திரிச்சார். அல்லாஹ் அவரை காப்பாற்றுகின்றான். காரணம் என்ன? அவருடைய உள்ளத்திலே அல்லாஹ் இருக்கின்றான். அந்த எண்ணம் மணமக்களாக இருந்தாலும் சரி, மணமக்களை வாழ்த்துவதற்கு வந்திருக்கக்கூடிய நம்மவர்களாக இருந்தாலும் சரி, எல்லா நிலைகளிலேயுமே அல்லாஹ்வை அஞ்சி வாழும் போது அந்த வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். பல இடங்களிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், குடும்பத்திலே சந்தோஷமாக இருக்க வேண்டும், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். அப்படி வாழ்கின்ற வாழ்க்கைக்கு முவத்தத்தம் ரஹ்மா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கொட்டோ என்பதாக கொட்டும். ஒரு குடும்பம் அனுசரித்து நடக்கின்றன, விட்டு கொடுத்து நடக்குகின்றார்கள், அன்பு இருக்கின்றது, பண்பு இருக்கின்றது, நேசம் இருக்கின்றது, பாசம் இருக்கின்றது, எல்லாம் இருக்கின்றது. அந்த குடும்பத்திற்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து வந்து கொண்டே இருக்கும். எந்த குடும்பத்திலே சண்டைகள் சச்சரவுகள் இருக்குமோ அந்த குடும்பம் இருக்கின்றது. எந்த குடும்பத்திலே சண்டைகள் சச்சரவுகள் விட்டுக் கொடுக்கக்கூடிய தன்மை இல்லாத குடும்பம் இருக்கும் என்று சொன்னால் அந்த குடும்பத்திற்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து வரவே வராது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அங்கே பார்க்க முடியாது. ஆகவே நாமெல்லாம் எல்லா நிலைகளிலேயுமே ஒருவருக்கொருவர் அனுசரித்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நம்முடைய வாழ்க்கை வாழும் என்று சொன்னால் அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்பதாக திருவள்ளுவர் சொல்லுவார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே அன்பு, பண்பு, நேசம், பாசம் இருக்கும் என்று சொன்னால் அந்த குடும்பத்திற்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கும் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அபுல் பயான் சொல் முரசு நடமாடும் பல்கலைக்கழகம் அபு தாஹிர் ஹசரத் அவர்கள் சேலத்திலிருந்து வந்துவிட்டார்கள். சிறப்புக்குரிய மாமனிதர் அவர். எந்த அளவுக்கு என்று சொன்னால் உலமாக்களோடு ஒன்றிணைந்து எங்கு உலமா சபை கூட்டம் நடந்தாலும் கூட தன்னை முற்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் தான் கண்ணியத்திற்குரிய அபு தாஹிர் ஹசரத் அவர்கள். சேலத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் ஒரு தடவை மாநில ஜமாத்துல் உலமா கூட்டம் ஏற்காடிலே போடப்பட்டிருக்கின்றன. ஏற்காடு கடுமையான குளிர், வெளியே நடமாட முடியாது. நாங்களெல்லாம் ஏற்காடுக்கு போயிருக்கும் போது எங்கே அஜத்துமார்கள் எல்லாம் வந்திருப்பார்கள் என்பதாக பள்ளிவாசலுக்கு போன முதல் ஆளாக இருந்தவர்கள் தான் பாசத்திற்குரிய அபு தாஹிர் ஹசரத் அவர்கள். அந்த அளவுக்கு குளிராக இருந்தாலும் பரவாயில்லை, உலமாக்களுக்கு நான் சேவை செய்வதற்கு என்னை முற்படுத்திக் கொள்வேன் என்பதாக அந்த குளிரிலும் கூட உலமாக்களுக்கு சேவை செய்வதே என்னுடைய கொள்கை என்பதாக அல்லாஹு தாலாவால் படைக்கப்பட்ட அவர்கள் இன்னும் 100 ஆண்டு காலத்திற்கு அவர்கள் வாழ வேண்டும், அவர்களுடைய சேவை உலகெங்கும் நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் அவர்களுக்கு நோய் இல்லாத ஆரோக்கியமான நீண்ட வாழ்க்கையை அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானா என்று கேட்டுக்கொண்டு இந்த மணமக்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல நூறுகள் ஆண்டு சிறப்பான முறையிலே பாரக்கல்லாஹு லக்க வ பாரக்க அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர் என்ற அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பரக்கத்திற்காண்டி துஆ செய்தார்களோ அத்தனை பரக்கத்துகளும் இந்த மணமக்களுக்கு வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவான் என கேட்டுக்கொண்டு என்னுடைய பயானை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.